அன்பான விவசாய நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நெல்லை வந்து நாத்தங்கால் பராமரிப்பு பற்றி பார்க்க போகிறோம். பெரும்பாலான விவசாயிகள் நேற்று கேட்டிருந்தாங்க, நெல்லை வந்து நாத்தங்காலுக்கு எப்படி எப்படி பராமரிக்கிறது, அதில் வந்து உரம் நிர்வாகம் என்ன, அதில் பூச்சி மருந்து என்ன அடிக்கணும், நோய் மருந்து என்ன அடிக்கணும், களை நிர்வாகம் எப்படி பண்ணுறது அப்படின்றது முக்கியமாக கேட்டிருந்தாங்க சில விவசாயிகள். அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி அன்பான விவசாய நண்பர்களே, நமது சேனல் வேளாண்பீடியா, நிறையா விவசாயிகள் வந்து வேளாண்பீடியா சேனலை பார்க்குறீங்க. அதை வந்து நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் அந்த பெல் பட்டனை அனுப்புனீங்கன்னா நம்ம ரெகுலராக கொடுக்கக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். அதோடு வந்து உங்களுக்கு வேறு என்னென்ன தகவல்கள் விவசாயம் சம்மந்தப்பட்ட தகவல் தேவை என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கூறுனீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் வீடியோ போடுறேன். ஓகேங்களா? இப்போ நெல் நாற்றில் வந்து நாற்று வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னு வச்சிங்கன்னா, நாற்று வந்து ஆரோக்கியமாக இருந்தால்தான் உங்களுக்கு வந்து அதை நடவு செய்யும் போது நடவு பயிரும் ஆரோக்கியமாக இருக்கும், நோய் தாக்குதல் இல்லாமல் இருக்கும், அதிக மகசூல் கிடைக்குங்க. அதனால வந்து நாற்று வந்து மிகவும் பூச்சி நோய் தாக்குதல் இல்லாமல் நல்ல வளர்ச்சியாக இருந்தால் தான் பிடுங்கி நடுறதுக்கும் நல்லா இருக்கும், மெயின் ஃபீல்டுலேயும் உங்களுக்கு நல்லா ஆரோக்கியமாக வளரும். அதனால வந்து நாற்று நிர்வாகத்தை பற்றி பார்க்கோம். முதல்ல வந்து நாற்று வந்து ஒரு ஏக்கர் மெயின் ஃபீல்டுக்கு நாற்று எவ்வளவு இடத்துக்கு விடணும் அப்படின்னா எட்டு சென்ட்டுங்க. இது ரொம்ப முக்கியம். எட்டு சென்டில் வந்து முப்பது கிலோ விதைக்கு, முப்பது கிலோனா ஒரு ஏக்கருக்கு நம்ம விதைப்போம். அப்போ முப்பது கிலோ சிப்பம் நீங்கள் போட்டிங்கன்னா, ஒரு சிப்பம் போட்டிங்கன்னா எட்டு சென்ட் போடணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அஞ்சு மூட்டை ஆறு மூட்டைக்கு வந்து மொத்தமே பத்து சென்ட் பதினஞ்சு சென்ட் போடுவாங்க. அப்போ வந்து நாற்று வந்து ரொம்ப நெருக்க நெருக்கமாக இருக்கும், காற்று உள்ளே புகாது, பூச்சி வந்து அதிகமாக இருக்கும், பிடுங்கி நடுறதுக்கு சிரமமாக இருக்கும், வேரோட்டம் இருக்காதுங்க. ரொம்ப முக்கியம் வந்து எட்டு சென்ட் நாற்று கட்டாயமாக இருக்கணும் ஒரு ஏக்கருக்கு. அதாவது முப்பது கிலோ சிப்பத்துக்கு வந்து எட்டு சென்ட் நாற்று வந்து நம்ம கட்டாயமாக போடணுங்க. அது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பயிர் ஆரோக்கியமாக வரும். ஒன்று. ரெண்டாவது வந்து உரம் மேலாண்மை. உரத்தை வந்து நாற்றுக்கு வந்து நம்ம அள்ளி அள்ளி கொடுக்க தேவையில்லை, ஸ்லைட்டாக போட்டால் போதும். ஏன்னா சில ஏரியாவில் வந்து ட்ரேல நாற்று நடுவாங்க, சில ஏரியாவில் வந்து பாத்தி நாற்று நடுவாங்க. எந்த நாற்றாக இருந்தாலும் சரிதான், நம்ம ஒரு இந்த உரங்கள் கொஞ்சம் போதுமானது. எப்போ உரம் போடுறது அப்படின்றது முக்கியம். ஏன்னா விதைச்சு முளைச்சி வந்து பன்னிரெண்டு முதல் பதினஞ்சு நாட்கள் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வந்து கட்டாயமாக வந்து நம்ம உரம் போட்டாகணுங்க. லேட்டாக போடக்கூடாது. ஏன்னா இருபது நாளுக்குள்ளே நம்ம பிடுங்கி நட்டுருவோம். ஸோ அதில் பன்னிரெண்டு நாளில் வந்து நீங்கள் கரெக்டாக உரம் போட்டிங்கன்னா அந்த உரத்தை எடுத்து வேர் வளர்ச்சி வர்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி லேட்டாகவும் உரம் போடக்கூடாது, பிடுங்கி நடுறதும் ரொம்ப லேட்டாக நடக்கூடாது. பதினெட்டுலேருந்து இருபது நாளில் வந்து ஷார்ப்பாக பிடுங்கி நட்டுறணுங்க. அப்படி இல்லை அப்போ நம்ம பிடுங்கி நடுறதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா சீக்கிரமாகவே பறிப்பு வந்துடும். சிலவங்க சொல்லுவாங்க அறுபது நாள் எழுபது நாளில் பார்த்தீங்கன்னா வந்து பறிப்பு வந்துடும். பறிப்பு வந்து கொலை தள்ளாது, சரியாக ஈல்டு வராமல் போயிடும். அதுக்கு மிக முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தாங்கன்னா நாற்றை வந்து லேட்டாக வந்து பிடுங்கி நட்டிருப்பாங்க. அப்போ நாற்று வந்து சரியான சமயத்தில் பிடுங்கி நடுறது மிக முக்கியம். ஃபஸ்ட்டு உரம் வந்து பன்னிரெண்டு முதல் பதினஞ்சு நாளில் கொடுக்கறது மிக முக்கியம். இப்போ வேர் வளர்ச்சி நம்ம சில ஏரியாவில் குறைவாக இருந்தால் போதும் எங்களுக்கு அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா அமோனியம் சல்பேட் கொடுக்கலாங்க. அமோனியம் சல்பேட் அமோனியம் சல்பேட் வந்து மூணு கிலோ ஒரு சிப்பத்துக்கு, ஒரு சிப்பம் வந்து போ நாற்று போட்டிருந்தீங்கன்னா மூணு கிலோ கொடுக்கலாம். கூட வந்து ஜிங்க் சல்பேட்டு ஒரு கால் கிலோ கால் கிலோ ஒரு சிப்பத்துக்கு கொடுக்கலாங்க. இதோட வந்து நீங்கள் பூச்சி இருந்ததுன்னா பிப்ரோனில் குருணை போட்டுக்கலாம். பிப்ரோனில் குருணை வந்து ஒரு கிலோ போட்டுக்கலாம். ஓகேங்களா? இது மூணு போதும். அமோனியம் சல்பேட்டு மூணு kilo, zinc sulphate plus fipronil குருணைங்க. இதே வந்து வேர் வளர்ச்சி வந்து உங்களுக்கு நல்லா வரணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் பயிர் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக அமோனியம் சல்பேட்டுக்கு பதிலாக யூரியா போட்டுக்கலாம். யூரியா ஒரு ரெண்டு கிலோ, இருபது இருபது காம்ப்ளெக்ஸ் இருக்குல்ல, இருபது இருபது ஜீரோ பதிமூணு அது ஒரு ஒரு மூணு கிலோ போட்டுக்கலாங்க. இருபது இருபது ஜீரோ பதிமூணு. அதே மாதிரி பிப்ரோனில் குருணை வந்து ஒரு கிலோ போட்டுக்கலாம். ஓகேங்களா? அதாவது வேறு செம் ஓட வேணாம், லைட்டாக ஓடினா போதுன்னா அமோனியம் சல்பேட் ஜிங்க் போட்டுக்கோங்க. வேறு நல்லா விடணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னா யூரியாவும் காம்ப்ளெக்ஸ் போட்டுக்கோங்க. எந்த இதில் எது வேணால் நம்ம போட்டுக்கலாங்க. ஓகேங்களா? யூரியா ரெண்டு கிலோ போட்டுக்கலாம், காம்ப்ளெக்ஸ் போட்டுக்கலாம், எப்படினாலும் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டா கொஞ்சம் வந்து பயிர் வந்து உங்களுக்கு ஆரோக்கியமானதாகவும் வளமாகவும் வருங்க. நாற்றை பொறுத்த வரைக்கும் ரெண்டுலேருந்து மூணு கிலோ போட்டால் போதும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா களை நிர்வாகம். நாற்றுக்கு அடுத்து களை வந்து ரொம்ப முக்கியங்க. களை நிர்வாகம். களைக்கொல்லி என்ன அடுக்குன்னு பார்த்தீங்கன்னா bispyribac sodium, bispyribac sodium ten S C. இது வந்து நிறையா கம்பெனியில் கிடைக்குதுங்க. நாமினி கோல்டு அப்படின்றது பிஐ கம்பெனியில் இருக்குது. தாரக் அப்படின்னு வந்து ராலிஸ் கம்பெனியில் இருக்குது. அடோரா அப்படின்னு பேயர் கம்பெனியில் இருக்குங்க. மூன்று வகையான கம்பெனியில் வந்து மெயினாக இருக்குது. அதை தவிர நிறைய கம்பெனியில் இருக்குது. எந்த கம்பெனியில் விலை கம்மியாக கிடைக்குதோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். பத்து மில்லி போதுங்க ஒரு டேங்க்குக்கு. பத்து மில்லி ஒரு டேங்க்கு. ஒரு டேங்க் பார்த்தீங்கன்னா ரெண்டு சிப்பம் நீங்கள் நெல் வயலுக்கு போடலாம். பதினஞ்சு பத்துலேருந்து பதினஞ்சு சென்ட் வந்து ஒரு டேங்க் அடிக்கலாங்க. இது அடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் வடித்து விட்டுட்டு அடிங்க. அப்போ தான் வந்து களைகள்லாம் இப்போ சாகும். நடவு நடுறதுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து நீங்கள் களைக்கொல்லி தெளிக்கணும். ரெண்டுலேருந்து மூணு நாளுக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து ஏற்கனவே நெல் வயலில் வந்து நெல் மாதிரியே உள்ள புல் இருக்கும், நெல் புல்லும்பாங்க, அது இருக்குங்க. அது வந்து இந்த மருந்து அடிக்கும் போது அதெல்லாம் வாட ஆரம்பிச்சிடும். ஸோ மற்ற களைகளும் வாட ஆரம்பிச்சிடும். அப்போ நாற்றுல இருந்து நம்ம மெயின் ஃபீல்டு கொண்டு போகும்போது அந்த நெல் நெல் களை இல்லாமல் நம்ம வந்து டைரெக்டாக கொண்டு போயிடலாம். ஸோ இது ரொம்ப முக்கியம். ஏன்னா க நடவு நடுறதுக்கு ஒரு மூணு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி களைக்கொல்லி தெளிக்கணும். அப்போ தான் வந்து அதில் உள்ள தேவையில்லாத களைகள்லாம் வாடும். அப்போ நம்ம நாற்று பறிக்கும்போது நம்ம நெல்லை மட்டும் பறித்து மெயின் ஃபீல்டு கொண்டு போயிடலாம். இல்லைன்னா நெல் புல்லையும் எடுத்து கொண்டு போய் தெரியாமல் நட்டு நட்டு வச்சுருவாங்க. ஏன்னா நாற்றுல இருக்கும்போது அது உண்மையான நெல்லா அல்லது நெல் புல்லா அப்படின்றது தெரியாதுங்க. எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து நாற்றுல வந்து இந்த களைக்கொல்லி பிஸ்பெரிபாக் சோடியம் அடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு டேங்க் அடிச்சு விட்ருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு களை தாக்குதலிலிருந்து நம்ம பயிரை பாதுகாத்துக்கலாம். அதே மாதிரி வந்து நெல்லில் வந்து பூச்சி நோய் தாக்குதலும் இருக்குங்க. சில சமயம் வந்து நவம்பர், அக்டோபர், டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சியும் இலை சுற்றுப்புழு இருக்கும், அல்லது இலை புள்ளி நோய் இருக்கும், வெத்தலை துப்புன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் அதுக்கும் வந்து ஒரு மருந்தை அடித்து விட்டுட்டு ப பறிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கு என்ன மருந்து அடிக்கணும்னா கார்பன்டசிம், மேங்கோசெப், இது ரெண்டும் காம்பினேஷன் உள்ளது வந்து. ஏன்னா கார்பன்டசிம் வந்து ஊடுருவி பாயக்கூடியதுங்க, மேங்கோசெப் வந்து தொடு நஞ்சுங்க. இது ரெண்டும் சேர்ந்து வந்து இருபத்தஞ்சு கிராம் ஒரு டேங்க்குக்குங்க அடிச்சுக்கலாம். இது வந்து ஸ்ப்ரிண்ட் அப்படின்ற பேரில் கிடைக்குங்க. கார்பன்டசிம் மேங்கோசெப் இது நோய் மருந்து. வெத்தலைச்சி துப்புன மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இலையில பார்த்தீங்கன்னா வெத்தலைச்சி துப்புன மாதிரி புள்ளி புள்ளியாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது நோய் மருந்து கொண்டு அடிச்சுக்கலாம். அப்போ வந்து அதுக்கடுத்து வந்து தயாமீத்தாக்சிம், கொசு அதிகமாக இருக்குங்க. ஆனை கொம்பன்னி, கொசு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தயாமீத்தாக்சிம் வந்து பத்து கிராம் ஒரு டேங்க்குக்கு சேர்த்துக்கலாம். மூணாவது வந்து இலை சுற்றுப்புழு குருத்துப்பூச்சி வந்து குருத்துப்பூச்சியோட முட்டை வந்து நமக்கு மேலேயே இருக்குங்க. நல்லா பார்த்தா சொல்லியிருப்போம். அதனால தான் வந்து நுனியை வந்து கிள்ளி போடணும்னு சொல்கிறது. அந்த இலைக்கு பின்புறமாக முட்டை குவியல் இருக்கும். அதுலேருந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து profenofos plus cypermethrin combination Propex சூப்பர்னு இருக்கும். இது தயாமித்தாக்ஸ் வந்து ஆக்டாரான்ற பேரில் இருக்குங்க. இது வந்து இருபத்தஞ்சு மில்லி ஒரு டேங்க்குங்க சேர்த்து இது மூணையும் அடிச்சிட்டிங்கன்னா இலை சுற்றுப்புழுவும் தாக்கும், குருத்துப்பூச்சி ப்ளஸ் வந்து புள்ளி நோய், இது எல்லாத்தோட தாக்குதலிருந்தும் நோய் தாக்குதலிருந்து பாதுகாத்துக்கலாம். அப்போ வந்து நம்ம வந்து இந்த வீடியோ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்னா, நெல் வந்து கரெக்டான சமயத்தில் நடணும். ஒன்று எட்டு சென்ட்டு முக்கியம். ரெண்டாவது என்ன பார்த்துருக்கோம், உரம் என்ன வைக்கணும். உரம் வந்து அமோனியம் சல்பேட்டு, ஜிங்க் சல்பேட் போடலாம். அப்படி இல்லைன்னா யூரியா காம்ப்ளெக்ஸ் போடலாம். ரெண்டுலேருந்து மூணு கிலோ போதும், அதிகமாக போடக்கூடாதுங்க. அதுக்கடுத்து சரியான நேரத்தில் களை கட்டுப்பாடு எடுக்கணும். ரெண்டுலேருந்து மூணு நாள் நடுறதுக்கு முன்னாடி களை வந்து பிஸ்பைரிபாக் சோடியம் வந்து பத்து மில்லி ஒரு பத்து மில்லி வந்து ஒரு டேங்க்குக்கு கணக்கு பண்ணி நம்ம அடிச்சிடணுங்க. நாற்று வந்து எட்டு சென்ட் தான் விடணும். கரெக்டாக பதினெட்டுலேருந்து இருபது நாளுக்குள்ளே பிடுங்கி நட்டுறணும். நோய் பூச்சி இருந்துச்சுன்னா பிடுங்கி நடுறதுக்கு ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி நம்ம நோய் மருந்து அல்லது ஒரு பூச்சி மருந்து பதினஞ்சு நாளில் கூட அடிச்சு விட்டுலாங்க. அந்த மாதிரி அடிச்சிட்டிங்கன்னா நம்ம வந்து நாற்றுல வந்து நல்லா ஹெல்த்தியான நாற்றை வந்து நம்ம மெயின் ஃபீல்டு கொண்டு போய் அதிகமான மகசூல் எடுக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.